சோதிவானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கைதொழ கற்றுணை பூட்டியோரு கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே. நற்றுணையாவது நமச்சிவாயவே. நற்றுணையாவது நமச்சிவாயவே. இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது ஜோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல் அகவிளக்கு அது நமச்சிவாயவே. நல் அகவிளக்கு அது நமச்சிவாயவே. இடுக்கண் பட்டு இருக்கினும் இறந்து யாரையும் விடுக்கில் பிரான் என்று வினவுவோம் அல்லோம். என்ன கஷ்டம் வந்தாலும் சரி, அந்த கஷ்டத்தை தீர்க்கிறதுக்கு இந்த சாமி அந்த சாமின்னு போக மாட்டோம். எங்களுக்கு கந்தசாமி இருக்கிறார். இடுக்கண் பட்டு இருக்கினும் இறந்து யாரையும் விடுக்கில் பிரான் என்று வினவுவோம் அல்லோம். அடுக்கல் கீழ் கிடக்கினும் அருளில் நாம் உற்ற நடுக்கத்தை கெடுப்பது, நடுக்கத்தை கெடுப்பது,
நமச்சிவாய.
நடுக்கத்தை கெடுப்பது.
நமச்சிவாய.
எவ்வளவோ பாவங்கள் செய்திருக்கிறோமே என்றுதான் ஒவ்வொருவரும் நமக்கு வினை கொள்கையை பற்றி சொல்லியிருந்தார். அதிலும் குறிப்பாக சமணம் கோலோச்சிய சமயமெல்லாம் வினை கொள்கையையே அச்சுறுத்தி அச்சுறுத்தி சொன்னார்கள். பாவங்கள் செய்தால் அதற்குரிய பலனை அனுபவிக்க வேண்டும், உண்மைதான். ஆனால் அதிலிருந்து விடுபடுவதற்கு வழி இல்லையா? யாருக்கும் வழி தெரியல. அந்த இருள் சூழ்ந்த சமயத்தில் தான் ஒளிமயமான குருமார்கள் நமக்கு தோன்றினார்கள். அவர்கள் நமக்கு நம்பிக்கையை ஊட்டினார்கள். இதிலிருந்து விடுபட முடியும், வழி இருக்கிறது, அதற்கு ஒரு வழி இறைவன் நாமம் என்று சொல்ல வந்தவர். விண்ணுரே அடுக்கிய விறகின் வெப்பழல் உண்ணிய புகிலவை ஒன்றும் இல்லையா. வானம் அளவிற்கு விண் அளவிற்கு விறகு கட்டைகளை அடுக்கி வைத்திருக்கிறார்கள். அதை எரித்து சாம்பலாக்க வேண்டும். அது போலத்தான் நம்முடைய பாவங்களும் இருக்கிறது. வானம் அளவுக்கு நெருப்பை கொண்டு வந்தால்தான் அந்த விறகுகளை எரிக்க முடியுமா? அல்லது ஒரு சின்ன நெருப்பு துண்டு இருந்தால் அந்த அத்தனை விறகுகளும் எரிந்து போகுமா?
அக்கினி குஞ்சொன்று கண்டேன், அதை யாங்கிடை காட்டிடை பொந்திடை வைத்தேன், வெந்து தணிந்தது காடு, தழல் வீரத்தில் குஞ்சென்று முப்பென்று உண்டோ என்றார் பாரதி. ஒரு அக்கினி தழல் போதும் அந்த காட்டையே அழித்துவிடும். அதுபோல காடளவிற்கு நாம் செய்த வினைகளாக இருந்தாலும் பெருமானுடைய நாமமாகிய விண்ணுற அடுக்கிய விறகின் வெவ்வழல் உண்ணிய புகிலவை ஒன்றும் இல்லையா பண்ணிய உலகினில் பயின்ற பாவத்தை பாவத்தை நன்னி நின்று அறுப்பது. ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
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 சிவ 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 சிவாய நம ஓம்.
சிவ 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 சிவாய நம ஓம்.
ஹர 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 ஹராய நம ஓம்.
ஹர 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 ஹராய நம ஓம்.
சிவாய நம ஓம் ஹராய நம ஓம்.
சிவாய நம ஓம் ஹராய நம ஓம்.
ஹராய நம ஓம் சிவாய நம ஓம்.
ஹராய நம ஓம் சிவாய நம ஓம்.
சிவாய நம ஓம் ஹராய நம ஓம்.
சிவாய நம ஓம் ஹராய நம ஓம்.
மாப்பிணை தழுவிய மாதோர் பாகத்தன் பூப்பிணை திருந்தடி பொருந்த கைதொழ நாப்பிணை தழுவிய நமச்சிவாய பத்து ஏத்த வல்லார் தமக்கு இடுக்கண் இல்லையே. இப்போ சம்பந்தர் முக்திக்கு வழி இந்த ஐந்தெழுத்து என்று சொன்னார். நாவுக்கரசரோ வாழ்வுக்கே வழி இந்த ஐந்தெழுத்து தான். வாழும் பொழுதும் நம் இடர்களை களையும், வாழ்ந்து முடிக்கும் பொழுதும் ஒரு நாள் அவன் திருவடியில் சேர்க்கும் என்று சொன்னார். அடுத்து இந்த நாமத்தை நாம் எப்போதும் நினைவில் வைத்து நம்முடைய உள்ளத்திலே உருக வேண்டுமானால் அதற்கு நமக்குள் ஒரு பற்றுதல் வேண்டும். இந்த பற்று எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும்? கனவிலும் அவனை மறவாதிருக்கின்ற பற்றாக இருக்க வேண்டும். கஷ்டம் வரும் பொழுது சாமியை நினைக்கக்கூடிய பற்றாக இல்லாமல் என் நிலையிலும் எப்பொழுதும் கனவிலும் கூட உன்னை மறவாத நிலை வேண்டும். அதற்கு என்ன வழி என்று நம் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சிந்தித்தார். ஏன்னா மறந்ததனால என்ன துன்பம்னு உணர்ந்தவர் சுந்தரர் தான். முதல் பதிகத்திலேயே தடுத்து ஆட்கொண்ட பொழுதே கண்ணீர் வார அழுது தீர்த்தார். நாயேன் பல நாளும் நினைப்பின்றி.
ஒரு நாள் இரு நாள் அல்ல, எத்தனை நாளோ பல நாளாக உன்னை நினைக்காமல் உன் நினைப்பின்றி பேயாய் திரிந்து எய்த்து. அப்போ நமக்கு என்ன அந்த குறிப்புன்னா, எப்பெல்லாம் சாமியை பத்தின நினைப்பு இல்லாம நாம வாழுறோமோ அது நம்ம மனுஷங்களாக வாழ்ந்ததாக கணக்கே கிடையாது. ஏன்? இறைவனை நினையாத பொழுது நாம வேற எதையோ நினைச்சிருக்கிறோம். வேற எதையோ நினைக்கின்ற பொழுதெல்லாம் நாம் பேய் போல எதையோ பற்றி திரிந்திருக்கிறோம். நாம் மனிதனாவதே இறைவனை நினைக்கும் பொழுது மட்டும்தான் என்பது நமக்கான உபதேசம். நாயேன் பல